உலகெங்கும் வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு காலதாமதமாக ஆகக்கூடிய திருமணத்தை பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். ஒரு சிலருக்கு ஒரு திருமணம், இரண்டு திருமணம் என வரிசையாக அடுத்தடுத்து திருமணம் ஆகிக்கொண்டே இருக்கும். ஒரு சிலருக்கு ஒரு திருமணத்துக்கு மேல இல்லீகலான தொடர்புகள் அதிகம் ஏற்பட்டு கொண்டிருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கோ திருமணம் ஆகுமா ஆகாதா என்று சந்தேகங்கள் எழும்படி காலதாமதம் ஆகிக் கொண்டிருக்கும். ஒரு சிலருக்கு நாற்பத்தைந்து வயதிற்கு மேல், ஐம்பது வயதிற்கு மேல், ஐம்பத்தைந்து வயதிற்கு மேல் எல்லாம் திருமணம் ஆகும். ஒரு சிலருக்கு டைரக்டா அறுபதாம் கல்யாணம் செய்வது போல அறுபது வயதிற்கு மேலெல்லாம் திருமணமாகும். ஆனால் ஒரு சிலருக்கோ தன் இறுதி காலம் வரை திருமணமே ஆகாது. இந்த நவீன காலத்திலும் எவ்வளவோ முதிர்கன்னிகளை நாம் பார்க்கிறோம். இதற்கெல்லாம் காரணம் என்ன? ஜோதிட சாஸ்திரத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்கும்? அப்படி இருக்கும் ஜாதகத்துக்கு சிலர் பரிகாரம் செய்து ஒரு சிலருக்கு திருமணம் ஆகிவிடும். ஆனால் பெரும்பாலானோருக்கு எவ்வளவு பரிகாரம் செய்தாலும் இதற்கு ஒரு சொல்யூஷனே கிடைக்காது. அதற்காகத்தான் இயற்கை ஜோதிடத்தில் வருமுன் காப்போம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் அவரவர் சுய ஜாதகத்தின்படி அவருடைய கிரக நிலைக்கு ஏற்பபடி அவர்களை அவர்கள் ஆக்டிவேட் செய்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கு சரியான முயற்சியும் முறையான பயிற்சியும் இருந்தால் வாழ்வில் தன் முயற்சியால் சில வெற்றிகளை அடைய முடியும். தன் வாழ்வில் எவ்வளவுதான் வெற்றிகளை குவித்தாலும் இந்த திருமண பந்தம் இல்லை என்றால் மனித வாழ்வுக்கு மோட்சமே கிடையாது. ஒருவர் மந்திரி ஆனாலும் சரி, முதலமைச்சர் ஆனாலும் சரி, பிரதமரே ஆனாலும் சரி, திருமண பந்தத்தில் அவர்கள் ஈடுபடவில்லை என்றால் அவர்களுக்கு வாரிசுதாரர்கள் என்று இருக்க மாட்டார்கள். ஆக மனித வாழ்க்கையே வாழையடி வாழையாக வாழ்வதுதான் மனித வாழ்க்கை. வாழ்க்கை வாழ்வதற்கே. இதை புரியாமல் சிலர் எனக்கு ஜோதிடத்தின் மேல் நம்பிக்கை இல்லை என்றெல்லாம் சிலர் இருக்கலாம். சிலர் ஜோதிடத்தின் மேல் நம்பிக்கை இருந்தும் சில ஜோதிடரால் கைவிடப்படலாம். சில ஜோதிட குருமார்கள் தவறான பரிகாரத்தை சொல்லி அந்த பரிகாரம் செய்தும் உங்களுக்கு மனவேதனையால் ஜோதிடத்தை நீங்கள் வெறுக்கலாம். ஆனால் ஜோதிடம் என்பது காலசாஸ்திரம், ஒரு கணக்கியல். இந்த ஜோதிடம் என்பது முறையாக ஒரு கல்வியாகும். இந்த கல்வியை யாரெல்லாம் சரியாக உணர்கிறார்களோ அவர்கள் பரிகாரம் பூஜை என்று ஏமாற மாட்டார்கள். இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் பரிகாரமும் கிடையாது, பூஜை செலவும் கிடையாது, எந்த ஒரு பிளாக் மேஜிக்கும் கிடையாது. அவரவர் சுய வாழ்க்கையில் பிராக்டிக்கலான பயிற்சி தான் நம்ம கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த ஜோதிடத்தை உலக மக்கள் அனைவருக்கும் ஜாதி பேதமின்றி, இஸ்லாமாக இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டியனாக இருந்தாலும் சரி, அவரவர் பிறப்பின் அடிப்படையை தெரிந்து கொண்டு உங்களுடைய சுயநிலைக்கு ஏற்ப சில விஷயங்களை நீங்கள் ஃபாலோ செய்து வந்தால் நிச்சயமாக முயலாமை என்பதுதான் மிகப்பெரிய ஒரு ஆமை. முயன்றால் வாழ்வில் என்றென்றும் வெற்றி உண்டு என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் யாரெல்லாம் இணைகிறார்களோ, திருமணம் ஆனவர்களும் சரி, திருமணம் ஆகாதவர்களும் சரி, சிறு வயது குழந்தை முதலே இதில் இணைந்து விட்டால் வாழ்க்கையில் பல விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதே போல் வயோதிக காலத்தில் தான் இந்த வீடியோவை நான் பார்க்கிறேன். எனக்கு அறுபது வயதாகிவிட்டது, எண்பது வயதாகிவிட்டது, நான் வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்து கொள்ளலாம் என்றால் நிச்சயமாக இணைந்து கொள்ளலாம்.